நமஸ்காரம், குருஜி வேலா பேசுகிறேன். கன்னி ராசியை பற்றி. கன்னி ராசி நேயர்களுக்கு சிகரம் வைத்தால் போல் சனி ஆறாம் இடத்திலும் குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பதால் கன்னி ராசி நேயர்கள் தற்ப தன் தற்சமயம் செய்ய தொட்டதெல்லாம் தொடங்கும் நேரம் அவர்களுக்கு வந்துவிட்டது. தனாதிபதி பத்தாம் இடத்துல தர்ம கர்மாதிபதி யோகத்தோட விரையாதிபதியும் கூடியிருப்பதால் தொழில் ரீதியான வெற்றி அடைவார்கள். மற்றும் அவர்கள் மூணா திடவீர பராக்கிரம ஸ்தானாதிபதி செவ்வாய் மிக பலம் பொருந்தி இருக்குன்னா துணிச்சலாக சில முடிவுகளை நீங்கள் எடுத்தால் மட்டுமே இந்த நேரம் நீங்கள் இந்த மாதம் வெற்றி அடையக்கூடிய நேரம். தயங்கி தயங்கி செய்யும் காரியங்கள் தயக்கத்தில் இருக்கும். துணித்தலாக துணிச்சலாக செய்த அனைத்து வேலைகளும் வெற்றி அடையும். சுகாதிபதி பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. ரொம்ப அற்புதமான காலம் அது. அது உங்களுக்கு நல்ல சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய நாளும். நீங்கள் டூர் போவீங்க, அதாவது குழந்தை செல்வங்களை வீட்டில் அழைத்துக்கிட்டு கோயில் குளங்களுக்கு செய்கிறது, கோடைக்கால இடங்களுக்கு செல்தல், இந்த மாதிரி சந்தோஷகரமான நிலையை நீங்கள் அடையக்கூடிய நேரம் தான் கன்னிராசி நேயர்கள். கடந்த கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கை மிகவும் கஷ்டமாக அட்டம குருவினால் நிறைய பண இழப்புகளை ஏற்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னென்றால் லக்கணத்தில் இருக்கக்கூடிய கேது, நேர் ஏழில் இருக்கக்கூடிய ராகு. நேர் ஏழில் இருக்கக்கூடிய ராகு தேவையற்ற ஆண் துணையும் தேவையற்ற பெண் துணையும் உங்களுக்கு ஏற்படுத்தி அவர்கள் மூலமாக மிகப்பெரிய மனவேதனையும் மன வலியையும் உற்பத்தி செய்துவிடும். மிக ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். மனைவியும் சரி, காதலன் காதலிகளும் சரி, மிகவும் ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அறிமுகம் இல்லாத பெண்ணிடமோ அறிமுகம் இல்லாத ஆணிடமோ நீங்கள் திடீரென்று பழக்கம் வைத்துக் கொண்டால் அதன் மூலமாக மிகப்பெரிய மனவலியை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். மிக ஜாக்கிரதையாக இந்த ஒரு வருடத்தை நீங்கள் கடத்த வேண்டும். எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் வரவு செலவு ஸ்தானத்தை சரியாக செய்தால் உங்களுக்கு உங்க உங்களுடைய ப்ரெஸ்டீஜை பெஸ்ட்டாக வச்சிருப்பார். அந்த பெஸ்ட்டாக வச்சிருக்க ப்ரெஸ்டீஜை கெடுக்கிறவர் ஏழில் இருக்கக்கூடிய ராகு. மிக ஜாக்கிரதையாக கையாள. ஓடிப்போனவனுக்கு ஒம்போதுல குருன்னு ஒரு பழமொழியே இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒம்போதுல குருந்து ராசியை பார்க்குது. ஏன் அப்படி சொன்னாங்க? ஓடிப்போனவனுக்கு ஏன் ஒம்போதுல குருன்னு சொன்னாங்கன்னா, ஒம்போதுல குரு இருக்கும்போது என்ன பை பர்த்தில் ஒருத்தர் இருந்தான்னா அவன் வந்து தமிழ்நாட்டில் பிறந்து அமெரிக்காவில் போய் மிக சிறப்படைவான், லண்டனில் போய் சிறப்படைவான், டெல்லியில் போய் சிறப்படைவான். ஸோ இப்போ இருக்க ஒன்பது குரு உங்களை என்ன செய்யும்? வேறு ஒரு ஊரை தேடி போய் அங்கே தொழிலை ஆரம்பித்து அதன் மூலமாக மிகப்பெரிய வருவாயை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைத்தால் உங்கள் ஊரை விட்டு பக்கத்து ஊர்லேயோ அத்தனை அந்நிய நாடுகளிலோ தொழில் ரீதியாக நீங்கள் மைக்ரேட் ஆகணும்னு நினச்சா இம்மிடியாக கண்ணை மூடிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் அது கொடுக்குற பணம் மிகப்பெரிய பணமாக இருக்கும். இந்த உறவுகள்ல இருந்து தேவையற்ற பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. ஸோ நீங்கள் எங்கேயாவது போகணுன்னு நினச்சிங்கன்னா உடனே போய் தொழில் ரீதியாக அந்த ஊரில் போய் தொழில் செய்யுங்க. ரொம்ப அற்புதமாக நடக்கும். பத்தில் இருக்க சூரியன் திக்பலம் நூறு திக்பலத்தோடு இருக்கிறார். ரொம்ப அற்புதமான காலம். தொழில் ரீதியாக நல்ல வெற்றி அடைவீங்க. விரையாதிபதி அங்கே இருக்கனால வெற்றியடைந்த தொழில் வரக்கூடிய லாபத்தை விரயம் சற்று எடுக்கும். ஏன்னா சூரியன் அங்கே போய் உட்கார்ந்துருக்காரு. கவர்மெண்ட் விஷயங்களில் சில பேர் வந்து சரியாக ஐடி கட்டாமல் இல்லை IT file பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்கள சோதனைப்படுத்திடுவார் சூரியன். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக தொழில் முனைவோர் அங்கே போய் கரெக்டாக அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. இல்லை பேங்க்கை சில நேரம் சீஸ் பண்ணிடுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த நேரத்தில். மற்றபடி கன்னி ராசிற்கு மிக உகந்த காலம். ஒன்றே ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தன்னுடைய பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் அல்லது காதலன் காதலி இவர்களிடம் உறவு பிணக்கம் ஏற்படக்கூடிய நேரம். அதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு ஒரே வழி விட்டு கொடுத்தல், புது நண்பர்களை சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுறது, அவர்களை சேர்க்கவே கூடாது. சேர்த்தீங்கன்னா பிரச்சனையில் சிக்கிக்குவோம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கணவன் மனைவி உறவில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நேரம் இது. இது என்னுடைய ஆசீர்வாதமாக கூட வச்சுங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இறைவன் அருளால் நீங்கள் நல்ல நிலையை அடைய என்னுடைய பரிபூர்ணமான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.